ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரேயாஸ் IYER பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு காமன் கம்போஸ்டான ஒரு கேப்டனாக வந்திருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா IYER வந்து தலை dhoniயோட விக்கெட்டை கூட அவர் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணலை. dhoniக்கு வந்து மரியாதை கொடுக்கும் விதமாக அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு முறை கூட அவங்க வந்து கப்பு வாங்கலை. இந்த முறை கப்பு வாங்குவதற்கான கெப்பாசிட்டி அவங்கக்கிட்ட வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து நல்லா ஆடிட்டுருக்காங்க. ஸ்ரேயாஸ் IYER வந்து கடந்த சீசனில் கேகேஆர் அணிக்கு கேப்டனாக இருந்தார். கேகேஆர் வந்து அவருடைய கேப்டன்சியை வந்து பொருட்படுத்தாமல் ஒரு கப்பு வாங்கி கொடுத்த ஒரு கேப்டன் அவரை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்காம அவரை வந்து பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட வந்து கொடுத்தாங்க. இப்போ பஞ்சாப் கிங்ஸ் வந்து இந்த சீசனில் பெட்டராகவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. 4 கேமில் ஆடி இருக்காங்க, 3ல் ஜெயிச்சிருக்காங்க, 1ல் தோற்றுருக்காங்க. 6 பாயிண்ட்ஸ் வாங்கி ப்ளஸ் 0.289 வந்திருக்காங்க. சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டான மேட்ச் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு மேட்ச்சு. இந்த பஞ்சாபோட பியூட்டி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இந்தியன் டீமில் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக யாருமே கிடையாது. ஸ்ரேயாஸ் IYER வந்து ஆடுறாருன்னா 3 ஃபார்மேட்லேயும் ஆடல. அதேமாதிரி ஸ்டாய்னிஸ் வந்து சில ஃபார்மேட்டில் ரிட்டையர் ஆகிட்டார். மேக்ஸ்வெலும் கடைசியாக தான் வந்து வராரு. இவங்களை தவிர்த்துட்டு இந்திய வீரர்கள்னு பார்க்குறப்ப பிரயான் ஷாரியாவாக இருக்கட்டும், பிரப் சிம்ரன் சிங்காக இருக்கட்டும், நேஹல் வதேரா, அதேமாதிரி சஷாங்க் சிங், இவங்களாம் யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டு பிளேயர் கிடையாது. இந்தியன் டீமில் இவங்களாம் ஆடலை. பட் இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ் வந்து திறமையாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. பிரியான்ஷ் ஆர்யா 103 ரன்னு, அவர் வந்து விட்டதை அப்படியே சஷாங்க் சிங் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனார். மார்க்கோ ஜென்சன் வந்து நல்லா ஆடினார், 19 பந்தில் 34. அந்தளவுக்கு இவர் வந்து பேட்டிங் நல்லா ஆடுவார் தான், ஓரளவுக்கு 6 4 அடிப்பார். பட் இந்த அளவுக்கு கம்பெனி கொடுத்து ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணுற அளவுக்கு இவர் பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ 3 பிளேயர் மட்டும்தான் அடித்தாங்க, 219 போயிட்டாங்க. இப்போ இந்த டார்கெட் பொறுத்த வரைக்கும் 200க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே வந்து கஷ்டம் தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஓவர் கூட நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த முதல் ஓவரில் ஆரம்பித்து கடைசி சேஸ் பண்ணுற வரைக்குமே நம்ம வந்து கொண்டு போகணும். சிஎஸ்கே பண்ண மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் அவங்க வந்து அதிரடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஒரு பவர் பிளேயில் வந்து ஒரு 80 ரன்கள் கிட்ட வந்தால் தான் இந்த மாதிரி 200க்கு மேலே சேசிங் இருக்கும் பொழுது அது அடுத்தடுத்த மிடில் ஓவர்ஸில் வந்து நல்லபடியாக இருக்கும். பட் சிஎஸ்கே அந்தளவுக்கு நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் வந்து ஒரு 200க்கு மேலே டார்கெட் இருக்கிறப்ப இந்த ஸ்டார்ட் வந்து பத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். அதேமாதிரி சிக்ஸர்கள் பெருசாக சிஎஸ்கே சைட்லேருந்து வரலை. கான்வே வந்து 2 சிக்ஸ் அடித்தார், அதுவும் கடைசியில் ஒரு 10 ஓவருக்கு பிறகு தான் அடித்தார். தூபே 2 சிக்ஸு, dhoni ஒரு சிக்ஸு, ஜடேஜா ஒரு சிக்ஸு. ஓவராலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 8 சிக்ஸ் தான் வந்து அடிச்சிருப்பாங்க. பட் அதுவே வந்து பிரியான்ஷ் ஆர்யா மட்டுமே பஞ்சாபில் வந்து 9 சிக்ஸ் அடித்தார். ஸ்ரேயாஸ் IYER ஒரு சிக்ஸ் அடித்தார். அடுத்து நேஹல் வதேரா ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். சஷாங்க் சிங் 3 சிக்ஸு, மார்க்கோ ஜென்சன் 2 சிக்ஸு. அப்போ வந்து சிக்ஸர் மலை பொழிஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி ஒரு 18 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோல்வியை சந்திச்சாங்க. dhoni பார்த்தீங்கன்னா இந்த கேமில் 12 பந்தில் 27, ஒரு 4 3 சிக்ஸ் அடிச்சிருப்பார். பட் இருந்தாலும் dhoni அடிக்கிறதையும் தாண்டி சிஎஸ்கேவும் ஜெயிக்கணும், dhoni அடிக்கணும். அப்போ தான் அது ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டாக வந்து இருக்கும். dhoni மட்டும் ஏதோ முடிஞ்சதை பண்ணி டீம் தோற்று போகிறது கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு அந்தளவுக்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்காது. இப்போ இந்த கேமில் கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா dhoni களத்தில் வந்து இருக்காரு. 6 பந்தில் 28 ரன் வந்து அடிக்கணும். அப்போ 6 பந்தில் 28ங்கிறப்ப ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 4 சிக்ஸ் அடிக்கணும், ஒரு 4 அடிக்கணும், இல்லைன்னா 5 சிக்ஸ் அடிக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். dhoniயே இருந்தாலும் அடிக்க முடியாதுன்னு ஃபேன்ஸுக்கு தெரியும். பட் இருந்தாலும் சின்ன ஒரு ஹோப் இருந்துச்சு. அதில் முதல் பந்திலே வந்து யாஷ் தாக்கூர் dhoniக்கு வந்து ஒரு காலை நோக்கி போட்டார். அதை வந்து dhoni பவர்ஃபுல்லாக அடித்தார். பட் சஹால் வந்து கேட்சை பிடிச்சிட்டாரு. சஹால் இந்த கேமில் நிறையா வந்து கேட்ச் ட்ராப் பண்ணாலுமே மிஸ்ஃபீல்ட் பண்ணாலுமே இந்த கேட்சை நல்லா பிடிச்சிட்டாரு. அப்போ dhoni அவுட் ஆகிட்டார் அப்படின்னு உடனும் அதே மாதிரி முதல் பந்து டாட் பால் அப்படிங்கணும் கண்டிப்பாக பஞ்சாப் வந்து ஜெயிச்சிருவாங்க, அது ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு. ஆனால் IYER பார்த்தீங்கன்னா dhoni வந்து ஒரு சீனியர், dhoni கேப்டன்சி கீழே தான் ஐயர்லாம் வந்தவர். IYER வந்து யங் பிளேயர், dhoniயை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்தவர். அப்படி இருக்கிறப்ப IYER பார்த்தீங்கன்னா பெருசாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணலை, கொண்டாடலை. அதுதான் வந்து ஒரு நல்ல விஷயம். இப்போ ஒரு வேளை யோசிச்சு பாருங்கள், virat kohli யே வேறு டீமோ ஏதோ ஒரு டீம் இருந்தாங்கன்னா இந்நேரம் dhoni விக்கெட்டை எப்படி செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, எப்படி அக்ரெசிவாக கொண்டாடி இருப்பாங்க. பட் IYER அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு சீனியருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து சின்ன ஒரு ஸ்மைலோடு பார்த்தீங்கன்னா அப்படியே கடந்து போயிட்டார். ரொம்ப காமான ஒரு கேப்டனாக வந்து IYER இப்போ செயல்பட்டு வந்துட்டுருக்காரு. நன்றி.